ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தால், கலியுகம் பிறக்கும் முன் கால் நாழி முன் பிறந்தால், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தால், மூவரை ஈண்டெடுத்தால், செத்து பிழைத்தால், சிவனுக்கே பாரியானால், மாண்டு பிழைத்தால் மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாலும் சிவசிவ என்றிட தேவரும் ஆவார் சிவசிவ என்னை சிவகதிதானே. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்திரன் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நீங்க பார்த்துக்கிறது உலக புகழ்பெற்ற அம்பத்தூர் சக்தி பீடங்களில் தலைமை பீடமாக இருக்கின்ற மேல்மலையனூர் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரிய ஊஞ்சல் தாலாட்டமான தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஏன்னா இந்த கலியுகத்திலே வந்து இவங்க தான் கண்கண்ட தெய்வமாக இருந்துட்டு இருக்காங்க. இந்த அம்மாவை பார்க்குறது தான் இப்போ எக்கச்சக்கமான கூட்டங்கள் வந்தது வந்தபடியே இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இது கிராம கோயில்களில் தான் இந்த கோயில் இருந்துகிட்ருக்கு. மேல்மலையனூர் வந்து ஒரு கிராமத்து கோயில் தான், ஒன்றும் ஒரு சிட்டி ஒரு நகரமோ அப்படின்னு சொல்ல முடியாது. பர்வராஜ குல இன மக்கள் தான் இந்த கோயிலை வந்து பராமரித்து வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த எந்த காலத்தில் இந்த கோயில் உற்பத்தி ஆச்சுன்றது எங்களுக்கே தெரியாது. எங்கள் பாட்டன், அதுக்கு முப்பாட்டன், அதுக்கு முன்னாடி தலைமுறைகள் எல்லாமே பார்த்துட்டு தான் நாங்கள் இதை பராமரிப்பு பண்ணிட்டு வந்திருந்தோம். ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள் தெரியாமே இருந்தது. இந்த ஊர் எங்கே இருக்குது, என்ன பேர், இந்த பேர் கூட தெரியாது யாருக்குமே. சொன்னாலும் மேல்மலையனூர்னா தெரியாது. இன்றைக்கி வந்து அம்மா வந்து உலக புகழ்பெற்று எல்லா இடத்துலையும் இருந்துட்டு இருக்காங்க. அலங்காளம்மனை வந்து நீங்கள் அருள்வா கேட்காம எந்த ஒரு இதுவாக இருக்கவும் இருக்க முடியாது. ஏன்னா அம்மா கிட்ட ஒரு அருள்வா கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எக்கச்சக்கமான கூட்டங்கள் வந்தது வந்தபடியே இருந்துட்டு இருக்காங்க. பாருங்கள், எல்லாமே ஐந்து முகம். ஏன்னா எல்லாருக்குமே அந்த அந்த ஐந்து முகம் வர வர்றது கிடையாது. அங்காளம்மனுக்கு மட்டும்தான் அந்த ஐந்து முகம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த படைத்தல், காத்தல், அழைத்தல், மருளுதல், அருளுதல்ன்ற சொல்லிட்டு ஐந்து தொழில்களும் அம்மா தான் வச்சுருந்தாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா லலிதா திரிபுர சுந்தரி அப்படிங்கிற ஒரு அவதாரம் எல்லாருக்குமே பிடிச்ச அவதாரங்கள். இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் அந்த குழந்தை பருவம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதை வந்து இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து வணங்கிட்டு இருக்காங்க. காளி அவதாரமாக வணங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சித்தர்களுக்கு வந்து பிடிச்ச ஒரு அம்மாள் அப்படின்னு சொன்னால் அம்மாவை தான். அது அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சிவனையும் சித்தர்கள் வந்து வணங்கியிருக்காங்க. அதான் பாலா அம்பிகைன்னு சொல்லுவாங்க. சின்ன வயசுலேயே வந்து சின்ன குழந்தை பருவம் அவங்க வந்து அப்படியே பேசுவாங்களாம். சித்தர்கிட்ட வந்து நம்ம வணங்கி நின்னோம்னா சின்ன பருவமாக அது வந்து நம்ம கேட்குறது அத்தனையுமே கொடுத்துருமா. அதனால் சித்தர்கள் வந்து முக்கியமாக அந்த அம்மாவை வந்து வணங்கியிருக்காங்க அப்போவே அந்த காலத்திலே. அந்த மாதிரி தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த அஞ்சு முகம்தான் வந்து சிவனுக்கு அந்த அஞ்சு முகத்தை கொடுத்துருக்காங்க.
சிவனும் ஐந்து முகத்தை கொண்டவர். பிரம்மாவுக்கும் அஞ்சு முகம். ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து நான்முகம் என்று ப பார்த்தீங்கன்னா நான்முக கடவுள் தான் அவர். ஐந்து முகம் அவருக்கு ஆரம்ப காலத்தில் இல்லை. அதுக்கப்புறம் வந்து சிவனிடம் வரம் கேட்டு தவத்திலிருந்து உங்களுக்கு இருக்கிற மாதிரியே ஐந்து முகம் எனக்கும் தேவைன்னு சொல்லிட்டு வாங்குறார். அதுதான் நீங்கள் அதுக்கப்புறம் அந்த கதைகள்லாம் பார்க்கலாம். நான்முக கடவுள் தான் பிரம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவருக்கு ஐந்து முகங்கள் இருந்தது. அந்த ஆணவத்தில் அழிக்கிற போது தான் ஒரு தலையை வந்து இது பண்ணுவாங்க. அடுத்த பிறகு தான் ஒரு நான்முக கடவுளாக மாறுவார். அதுக்கப்புறம் அதில் ஒரு ஆணவத்தில் வரும்போது தான் அதில் ஒரு தலையை வந்து கிள்ளி எறிக்கப்படும். ஒவ்வொரு யுகத்துலேயும் இன்னும் ஒரு ஒரு புராணங்கள் விஷயங்கள்லாம் நடந்துட்டு வரும். அதான் நீங்கள் அம்மாவை பார்த்துட்ருக்கீங்க, கண்கொள்ளா காட்சியை பார்த்துட்ருக்கீங்க. அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அலங்காரம் பண்ணால் அவ்வளோ அமக்கலமாக இருப்பாங்க. எல்லா ஒரு கோயிலையும் இப்போ வந்து பூசாரிகள் நிறைய பேர் ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து அனுப்பிச்சிட்ருக்காங்க. அந்தந்த கோயிலில் இருக்கிற பூசாரிகள்லாம் வந்து எனக்கு நம்ம வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து அனுப்புகிறாங்க. அதை நான் குரூப்லேயே வந்து நிறைய பதிவுகள் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதிரி அழகு ஜோடிக்கும் போது அம்மா வந்து அப்படியே தத்ரூபமாக தெரியும், எல்லாருக்கும் அம்சமாக தெரியும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கையெடுத்து கும்பிடணும், கும்பிடக்கூடாதவங்க கூட வந்து கையெடுத்து கும்பிடுவாங்க. பக்தி இல்லாதவங்க கூட அந்த இடத்துல கையெடுத்து கும்பிடுவாங்க. நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா பாருங்கள், அம்மா வந்து எந்த அளவுக்கு ஜோடித்து அழகுபடுத்தி எந்த அளவுக்கு வந்து அம்மா வந்து ஊர்வலமாக வந்துட்டுருக்காங்க பாருங்கள். இன்றைக்கி எல்லா ஊர்களிலும் எல்லா மாவட்டம் எல்லா ஊர்களிலும் அங்காளம்மன் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக செஞ்சிட்ருக்காங்க. விசேஷம்னு பார்த்தீங்கன்னா அந்த அம்பாளுக்கு வந்து செய்யும் போது பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக வசூலாகுது. ஒரு கோயிலுக்கு வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா தேவை, திருவிழா நடத்தணும்னா அஞ்சு லட்ச ரூபா டோனர்கள் கொடுக்குறாங்க. அந்த கோயிலை வந்து சிறப்பாக அமைச்சு நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா அவங்க செய்கிற அந்த அத்தனை விஷயங்களும் அவங்களுக்கு தெரியுது. ஏன்னா அம்மாவுக்காக அவ்வளோ பூசாரிகள் வந்து அவ்வளோ வந்து பாடுபடுறாங்க. அந்த இடத்துக்கு வந்து அந்த அம்மாவுக்காக நம்ம விசேஷம் நடத்தலாம், திருவிழா நடத்தலாம், பிரம்மாண்டமாக பண்ணலாம். பார்த்தீங்கன்னா ஒரு சில ஊர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிராமமாக தான் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க பிரிவு போடுறாங்க. ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பிரிவுகள் போட்டு அப்படி பிரம்மாண்டமாக செய்கிறாங்க. நாங்களே பார்த்துருக்கோம். என்னடா இது, நம்ம மலையனூர் கோயிலில் தான் எக்கச்சக்கமான வந்துட்டுருக்கு டோனர்கள், நிறைய பேருக்கு உபயதாரர்கள் அந்தந்த ஊர் திருவிழாவும் எடுத்து நடத்துகிறாங்க. இங்கே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதிமூணு நாள் திருவிழாவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டோனர் எடுத்து செய்கிறாங்க. ஆதி காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஊர் கிராமம்ன்றதால பக்கத்து ஊர் இருக்கிற கிராமத்துக்கு அவங்க தான் வந்து இந்த கோயிலே வந்து திருவிழாவெலாம் நடத்துவாங்க. கொடுங்குப்பம், தாயனூர், இங்கே இருக்கிற மனைக்காரங்க. ஏன்னா அவங்களாம் வந்து முக்கியஸ்தர்கள். ஏன்னா அவங்க தான் பண்ணையம் பார்க்குறவங்க. ஏன்னா இந்த கோயிலே வந்து பார்த்திங்கன்னா குக்குராமம் தானே. இன்றைக்கி நீங்கள் வந்து பார்க்க பார்த்தா தெரிஞ்சிருக்கும், இவ்வளோ சின்ன கோயிலில் வந்து இவ்வளோ பெரிய சக்தி வந்து இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு. ஏன்னா இவங்கெல்லாம் ஆரம்ப காலத்தில் எங்களுக்கு வந்து நிறைய உதவிகள் கொடுத்தாங்க. ஊர் மக்கள் அத்தனை பேர் எங்களுக்கு வந்து கொடுத்தாங்க.
அதனால தான் இந்த கோயிலை வந்து பராமரிப்பு பண்ணிட்டு வந்தோம். இப்போ குறிப்பிட்ட ஒரு அறுபது வருஷம் இல்லை எழுபது எண்பது வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து இந்த கோயிலே வந்து கவர்மெண்ட் எடுத்து நடத்திட்டு வந்துட்டுருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மீனவ சமுதாயம், பர்வராஜ குல மக்கள் தான் வந்து இந்த கோயிலை வந்து பராமரிப்பு வந்திருந்தோம். இந்த கோயிலை சுற்றியே சுடுகாட்டு தான் இருக்கும். அதனால் வந்து யாருமே போகிறதுக்கே பயப்படுவாங்க. ஒரு சில முக்கியஸ்தர்கள் மட்டும்தான் வந்துட்டு போயிருந்தாங்க. இந்த கோயிலை வந்து ஒரு சிலருக்கு குலதெய்வமாக இருக்கும், அவங்க தான் வந்துட்டு போவாங்க. கூட்டங்களே கிடையாது. இந்த பார்த்தீங்கன்னா வந்து மதியத்து டைமில் வந்து கோயிலை வந்து நாங்கள் சாத்தியிருக்கிறோம். பன்னெண்டு மணிக்கு கோயில் சாத்துவோம், ரெண்டு மணிக்கு தான் கோயில் திறப்போம். இன்றைக்கி வந்து காலையில் நாலு மணிக்கு கோயில் திறந்து நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் கோயில் வந்து திறந்தே இருக்கும். இன்றைக்கி ஒரு சிலர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சார் எப்போ சார் நட சாத்துவீங்க அப்படின்னு. இன்றைக்கி திருவண்ணாமலை கோயிலில் வந்து நட சாத்துற பழக்கம் உண்டு. நம்ம கோயிலில் வந்து அந்த நட சாத்துற பழக்கமும் கிடையாது. நிறைய கோயிலில் வந்து கோயிலை சாத்திட்டு அதுக்கப்புறம் திறந்து மறுபடியும் திருப்பி பூஜை இதெல்லாம் பண்ணுவாங்க. இரண்டு பூஜைகள் பண்ணுறோம். காலை நேரத்தில் ஒரு பூஜை, சாயந்தரத்தில் ஒரு பூஜைகள். அந்த மாதிரி வந்து ஒரு குறிப்பிட்ட தான் வருவாங்க. கார் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு தான் அப்படி வந்துட்டுருக்கோம். அந்த திருவிழா நாட்கள் தான் வந்து பதிமூணு நாள் வந்து விசேஷமாக இருக்கிறதால அப்படியே டிராக்டரு, மாட்டு வண்டிகள் அப்படின்னு மாதிரி பூட்டிகிட்டு வருவாங்க. பதிமூணு நாளைக்கு வந்து மேக்ஸிமம் பத்து நாளாவது தங்கி இருந்து நிறைய அன்னதானங்கள் போடுறதுலேருந்து அவங்க சமைச்சு சாப்பிட்றதுலேருந்து திருவிழா வந்து அந்த மாதிரி பார்த்த காலங்கள்லாம் டிராக்டர்லேருந்து நானே பார்த்துருக்கேன் என்னோடய வயசுக்கு. அப்படியே அங்கங்கே அந்த ஏ ஏன்னா இந்த கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா அங்கங்கே வயல்காடாக இருக்கும். அந்த வயல்காடில் போய் நிறுத்திட்டு ஆக்கி சாப்பிட்டுட்டு சாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு திருவிழா முடிஞ்சு தான் போவாங்க. அப்படி இருந்த ஒரு காலகட்டங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஐம்பது வயசு வருஷத்துலேயே இந்த அளவுக்கு சேஞ்சஸ் நிறைய கிடைச்சிருக்கு. நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. மக்கள் வந்து அதிகமாக இப்போ நம்பி வந்துட்டுருக்காங்க. மலையனூர் போனோம்னா நமக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தருவாங்க அப்படின்னு இன்றைக்கி வந்து பல தரப்பட்ட மக்கள் எல்லா ஊர் மாவட்டங்களிலும் எல்லா ஊர்களிலும் வெளிநாடுகள்லேருந்து கூட எனக்கு வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க. நான் இது வரைக்கும் நாங்கள் கேள்விப்பட்டது இல்லைங்க. இந்த இடத்துக்கு போனால் கொஞ்சம் நாங்களுக்கு சேஞ்சஸ் கிடைக்குன்னு நினச்சி நம்பிக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அம்மா வந்து அலங்கரிக்கப்பட்டு எந்த அளவுக்கு ஜோடித்து எவ்வளோ அழகாக ஊர்வலமாக வந்துட்டுருக்காங்க பாருங்கள். ஏன்னா ஊர் மக்கள் எந்த மாதிரி இருக்கிறாங்க, நாடு நகரங்கள்லாம் எந்த மாதிரி இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து சந்திரன் சொல்லிட்டு சொல்கிறாங்க, சூரியனை வந்து சிவன் சொல்கிறாங்க. ஏன்னா சூரியனுடைய கதிர்களை வாங்கி தான் அம்மா வந்து பிரதிபலிக்கிறதாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்க போதுன்னா நம்ம கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய இயக்கம்தான். அந்த சந்திரன் தான் நமக்கு பாதுகாப்பாக இருந்து பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த கதிர்வீச்சுகள் அதிகமாக இல்லாமல் நமக்கு பண்ணிக்கிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்துங்கிறது வந்து இந்த திருவண்ணாமலை தீபம் ஏற்றும் போது அம்மா வந்து வெளியே வந்து உட்காந்து தீபத்துக்காக படையல் போட்டாங்க, தீப விளக்கு ஏற்றுறாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தீபம் வந்து ஏற்றுறது இங்கே அம்மாவுக்கு தெரியும். இங்கேருந்து மூலையில் பார்த்தோன்னா திருவண்ணாமலை தீபம் ஏற்றுறது எங்கள் கண்ணுக்கு தெரியும். அந்த மாதிரி வந்து நாங்கள் இங்கே பூஜைகள் பண்ணும்போது இங்கே வந்து பூஜைகள் தேங்காய்லாம் உடச்சிட்டு சாமி தரிசனம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போவோம். இன்றைக்கும் வழக்கத்தில் வச்சுருக்கோம். ஏன்னு சொன்னால் ஒரு சில விஷயத்துக்காக அம்மா வந்து வெளியே வராங்க.
திருவிழா பதிமூணு நாளும் வெளியே வருவாங்க. நாடு நகரங்கள்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதேமாரி நாங்கள் பண்ணுற திருவிழாவை பார்த்து தான் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் நாங்கள் என்ன நோட்டீஸில் என்ன அடிக்கிறோமோ அதே நாளில் திருவிழா நடத்துவாங்க. பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு மூணு மாதம் வரைக்கும் தொடர்ச்சியாக அப்படி திருவிழா நடந்துகிட்டே இருக்கும். அங்காளம்மனுடைய திருவிழா எங்கள் கோயிலில் ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் ஆரம்பித்து அங்கே முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய ஊரில் வந்து மூணு மாதம் வரைக்கும் திருவிழா நடத்திட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து இந்த திருவிழாவில் கலந்துக்கிறதுக்காகவே நிறைய பேர் வருவாங்க. சாமியார்கள் அந்தந்த ஊரில் வந்து திருவிழா விசேஷம் நடத்துகிறவங்களாம் வந்து மலையனூருக்கு அம்மாவுக்கு முதல்ல திருவிழா நடத்தின பிறகு தான் நம்ம நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நடத்துவாங்க. ஏன்னா அற்புதமாக இருக்கும். நான்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் போய் கேட்கும் போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ விசேஷமாக நடத்தும் போது எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். என்னங்கன்னா உங்கள் ஊர் திருவிழா முடிஞ்ச பிறகு தான் சார் நாங்கள் எங்கள் ஊர் திருவிழாவை நடத்துவோம். ஒரு சிலர் வந்து ஃபோன் பண்ணி சார் உங்கள் ஊரில் என்றைக்கு திருவிழா சொல்லுங்கள், அன்றைக்கி நாள்லேயே நாங்கள் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்க கேட்க எங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா மலையனூர் என்ன பண்ணுறாங்களோ அதை நம்மளே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி பிரம்மாண்டமாக பண்ணிகிட்டு இருக்காங்க சார். நீங்கள் எந்த மாதிரி பண்ணுறீங்களோ அதில் இந்த அத்தனை விசேஷங்களும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். மயன கொள்ள வரதுல சிறப்பாக இருக்கும், அவ்வளோ அம்சமாக இருக்கும். மயன கொள்ள விடும்போது பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக அதையே நாங்கள் கேட்போம். கேட்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் சொல்கிறாங்க, எங்கள் ஊர் கோயிலில் வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா மயான கொள்ள விடும்போது அந்த சாப்பாட்டை வந்து பள்ளம் தோண்டி மண் தோண்டி அந்த சாப்பாட்டை அப்படி கொட்டி மூடி விடுவாங்களாம். ஆச்சரியமாக இருக்குது எனக்கு என்றைக்கு கேட்குறதுக்கும். அது சார் நாங்கள் அந்த சாப்பாட்டை மூடி விட்டுருவோம் சார், மண்ணை போட்டு மூடிடுவோம். மூணு நாள் கழித்து திருப்பி எடுத்து நோண்டினோம்னா அந்த சூடு அப்படியே குறையாமல் இருக்குமா. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. இது வரைக்கும் நாங்கள் கேட்காத விஷயங்கள்லாம் இருக்குது. ஒரு சில கோயில்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி அதனுடைய நல்லா இருக்குது சார். இன்றைக்கும் நாங்கள் அதை எடுத்து கொடுத்துட்ருக்கோம். குழந்தை இல்லாதவங்களுக்கு திருமணம் பாக்கியம், தொழிலில் தடை பிரச்சனை இருக்கிறவங்க நாங்கள் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம் சார். எங்கள் பாட்டங்காலத்துலேருந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதான் நீங்கள் பார்த்துங்கிறது பொங்கலுக்காக எடுக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொங்கலுக்காக வந்து அம்மா வந்து வெளியே வராங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஏன்னா இந்த மாதிரி காட்சிகள்லாம் நீங்கள் பார்க்க பார்க்க தான் வந்து நமக்கு தெரியும். ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லா ஊர்லேயும் வந்து கோயில் திருவிழா நடத்தும் போது அம்மா வந்து அருள்வாக்கு சொல்லுவாங்க. என்ன பிரச்சனை இருக்குது, என்ன பரிகாரம் பண்ணலாம், என்ன தீர்வு பண்ணால் அந்த கோயிலுடைய வளர்ச்சி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இன்றைக்கி அங்காளம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பம்பு அடித்து மேலே அடித்தோம்னா ஒரு பத்து சாமியாவது ஆடும். பத்து சாமி பலவிதமான நமக்கு வந்து அருள்வாக்கு சொல்லும். அந்த ஒரு அமானுஷ்ய சக்தி அந்த இடத்துல இருந்து ஆட்டி படைக்கும். அந்த மாதிரி தான் ஒரு கோயில் வந்து பராமரிக்கிறோன்னா சாதாரண விஷயம் இல்லை. நீங்கள் கல் சிலைகளுக்கு எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அம்பாள் வந்து அந்த இடத்த வந்து விசேஷமாக ஆக்கி வச்சுருப்பாங்க. அந்த ஊரை காக்கின்ற காளியாகவே இருப்பாங்க. இன்றைக்கி ஊரை காக்கிறது எல்லாமே வந்து அந்த காளி தான். மயான இடத்துல இன்றைக்கி காளி தான் அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா. ஏன்னா இன்றைக்கி அத்தனை துஷ்ட சக்திகள், கெட்ட சக்திகள், அமானுஷ சக்தியெல்லாம் வந்து விரட்டி அடிக்கணும்னா இந்த அம்பாளால் தான் முடியும். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பொங்கலுக்காக எடுக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அதனால் டெய்லி பதிவுகள் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். நிறைய பேர் ஃபோன் பண்ணுறீங்க, பேசுகிறீங்க. நிறைய கேள்விகளை வந்து கோயிலை பற்றி சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள் நம்மள்கிட்ட கேட்குறீங்க. கேட்குறவங்களுக்கு உண்டான பதிவுகள் நம்ம கொடுத்துட்டே வந்துட்டுருக்கோம். ஏன்னா தலைமை பீடமாக இருக்கிறதால ஒரு சில சந்தேகங்கள் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அம்பாளை வழி நடத்தணும். ஏன்னா இந்த கலியுகத்துக்கு வந்து அம்மா தான் வந்து முக்கியமாக இருந்துகிட்ருக்காங்க. அவங்க மூலியமாக தான் அந்த கலியுகமே கொண்டு போகிற இடத்துல தான் இருந்துகிட்ருக்கோம். அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க, பெரிய பெரிய பிரமுகர்கள், தர்மகர்த்தாக்கள், அறங்காவலர் குழு தலைவர்கள், இந்த பூசாரிகள், தலைமை பூசாரிகள் எல்லாமே கலந்து பார்த்தீங்க. ஊர் மக்களும் வந்து நயினார்கள் இவங்க எல்லாமே அந்த இடத்துல இருக்கிறாங்க பாருங்கள். ஏன்னா அந்த அவங்களுக்கு என்னைக்கு அன்னைக்கு மரியாதை கொடுத்தோமோ அதே மாதிரி இன்றைக்கும் போய் அவங்க வீட்டிலேருந்து அழைச்சிட்டு வருவோம். இந்த பர்வதராஜ குல மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏன்னா அன்னைக்கு இருந்து இன்னைய வரைக்கும் அவங்க வந்து நமக்கு உபயதாரர்களாக இருந்துகிட்ருக்காங்க. அதனால் ஊர் மரியாதை என்பது நாங்கள் கொடுக்கறது வழக்கம். ஆனால் ரெட்டியார், நயினார்கள், கவுண்டர்கள் நிறைய இருக்கிறாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தாயும் பிள்ளையுமா தான் பழகிட்டு இருக்கோம். எங்களுக்குள்ள ஒரு வேற்றுமையோ எதுவுமே கிடையாது. எல்லாருமே வந்து மாமா மச்சான் மாதிரி தான் பேசுவோம், பழகுவோம். அந்த மாதிரி ஊரை வந்து நாங்கள் வச்சிட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஆயிரம் பூசாரிகள், ஆயிரம் குடும்பஸ்தாரர்கள் இந்த வந்து பூசாரிகள் அந்த கோயில் வந்து இருந்துகிட்ருக்கு. இன்றைக்கி எங்களுக்குள்ளே வந்து கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நாங்கள் இன்றைக்கி நடத்திட்டு இருக்கோம். நிறைய கோயில்கள் பார்த்திங்கன்னா பிரச்சனை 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 தான் சார். நாங்கள் நடத்த முடியல சார், ரெண்டே அண்ணன் அண்ணன் தம்பி தான் சார், பங்காளிகள் தான் சார், அவனும் நடத்த முடியல, நானும் நடத்த முடியல, கோயிலை நிர்வகிக்க முடியாத சூழ்நிலை இருந்திருக்கு சார், அடிச்சடி சண்டையாக இருக்குது சார், கோர்ட்டு கேஸுமா நடந்துகிட்ருக்கோம் சார் அப்படின்றாங்க. ஏன்னா அந்த கோயிலுடைய தகராறு வந்து எதிலையுமே இருக்கக்கூடாது, யாருமே ஈடுபாடு, அதாவது என்னென்னா அதில் வந்து விரோதமே காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. கோயில் ஏன்னா அது அம்பாள் வந்து எல்லாருக்கும் பொதுவானது, ஊருக்கு காக்கன்றவங்க நம்மளையும் காக்கக்கூடியவங்க. நம்ம ஒரு சில சின்ன சின்ன கருத்துக்கு வேறுபாடு எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல வந்து நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும். திருவிழாவை மட்டும்தான் நடத்தணும், அது மட்டும்தான் நம்மளுடைய குறியாக இருக்கணுமே தவிர நம்மளுக்குள்ளே நான் பெரியவன் நீ பெரியவன் சொல்லிட்டு அந்த ஈகோ இருக்கக்கூடாது தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அதெல்லாம் பாருங்கள், இவங்கெல்லாம் ஏழு தர்மகத்தா, ஏழு அறங்காவலர் குழு தலைவர்கள், அதாவது அறங்காவலர் குழு தலைவர்கள், ஏழு வம்சாவழி பூசாரிகள் எல்லாமே கலந்து தான் ஒவ்வொரு நாளும் திருவிழா நடத்தும் போது இந்த மாதிரி எல்லாமே ஒன்று கொடுக்கும். அதனால் இந்த இடத்துல வந்து ஒரு கட்டுப்பாடுகள் வந்து எங்களுக்குள்ளே இருக்குது. எங்களுக்குள்ளே இருக்கும்போது தான் இந்த நாங்கள் ஒவ்வொரு விசேஷம் சிறப்பாக சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கோம். அமாவாசை ஊஞ்சல் தரலாம் அவ்வளோ எக்கச்சக்கமான பக்தர்கள் வந்து போகிறாங்க. அத்தனை பேர்களுக்கும் நாங்கள் வந்து பாதுகாப்பாக இருந்து அதை நடத்தி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வந்து கேட்கலாம், என்ன இந்த கோயில் வந்து கவர்மெண்ட்டாக என்ன, கவர்மெண்ட்டு தான், கவர்மெண்ட்டு பாதி இருந்தாலும் பாதி வந்து எங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருந்துகிட்ருக்கு. அதனால தான் இன்றைக்கும் வந்து கோயிலை வந்து இந்த அளவுக்கு சிறப்பாக சீரமைச்சிட்டு வந்துட்ருக்கோம். நிறைய அம்மா வந்து ஒரு சில காரணத்துக்காக வெளியே வருவாங்க, அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடலூருக்கும் வந்து இந்த திதி கொடுக்குறப்ப வந்து கடலூருக்கு போவாங்க, அந்த இடத்துக்கு போவாங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து இங்கேருந்து வந்து போயிட்டு வருவாங்க. அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஒரு சில ஊர்களுக்கு போவாங்க, அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அம்மா வந்து ஊர்வலமாக வந்துட்டுருக்காங்க. அந்த காட்சியை பாருங்கள்.
அதான் நீங்கள் பார்த்தீங்க, பொங்கலுக்கு வந்து எடுக்கப்பட்ட வீடியோ வந்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அது ஊர்வலமாக அப்படியே வருவாங்க, சுற்றி வருவாங்க. அங்கேருந்து ஆரம்பிச்சது அப்படியே பார்த்தீங்கன்னா ஊர்வலம் சுற்றி வந்து கோயிலுக்கு போய் சேருவாங்க. அதான் நீங்கள் பார்த்துட்டீங்க. அம்மா வந்து எந்த அளவுக்கு அழகுபடுத்தியிருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு சிலையும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சிலையாக இருக்கட்டும், அழகுபடுத்துறதுல அவ்வளோ அம்சமாக அழகுபடுத்துகிறாங்க. மாலை மரியாதைலாம் போட்டு அதுக்கு வந்து செய்கிறாங்க தொண்டுகள். ஏன்னா இறைவனுக்கு தொண்டு செய்வதில் எப்பயுமே வீணாக மாட்டோம். அம்மா நமக்குள்ளே இருந்து வழி நடத்துவாங்க, பல விஷயங்கள் நமக்கு கொடுப்பாங்க. அதனால் பூசாரிகள், கோயிலுடைய அறங்காவலர்கள், தலைவர்கள், அந்த கோயிலுக்கு உண்டான யார் இருக்காங்களோ நான் அதில் வந்து பாகுபாடு பார்க்காதீங்க, கருத்து வேறுபாடு வைக்காதீங்க. ஏன்னா எல்லாருக்கும் சாமி வந்து பொதுவானது தான். அதனால் வந்து அந்த இடத்துல வந்து நம்ம இருந்து நடத்தணுமே தவிர நம்மளுக்குள்ள கருத்து வேறுபாடு முரண்பாடுலாம் இருக்க இருக்காமல் இருந்தீங்கன்னாவே நமக்கு எல்லா செல்வங்களும் அம்மாவே கொடுத்துருவாங்க. நீங்கள் தான் பார்த்துருங்கிறது மயான காளி தான் பார்த்துட்ருக்கீங்க. ஓம் காளி பகவதி பைரவி என்னை எதிர்த்து வந்த எதையும் கட்டு, கடுகவன பச்சையை கட்டு, மிருகத்தை கட்டு, ஓம் காளி ஓம் ருத்ரி ஓங்காரி அங்காரி அடங்களை கட்டினை சபையை கட்டு, சத்துரை கட்டு, எதிரியை கட்டு, எங்கேயும் கட்டு, சிங் பங் லங் லங் ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் ஸ்ரீம் க்ளீம் வாம நம சுவாகா. இந்த சேனலுக்கு எல்லாம் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேற்கொண்டு என்னுடைய நம்பருக்கு எப்போ வேணாலும் ஆலோசனை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கோயிலை பற்றி கேட்குறதாலும் சரி, அருள்வா கேட்குறதாலும் சரி, அமானுஷ சக்தி, பேய் பிசாசு, பில்லி சூன்யம், ஏவல் செய்வினை கோளாறு, எந்த பாதிப்பு இருந்தாலும் சரி, ஜோதிடமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் என்னிடம் வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம். மேல்மலை தலைமை பூசாரி பூபதி ராஜா.